உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மிதுனம் ராசியின் மாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ஜென்ம ராசியில் வக்கரகதியில் செவ்வாயும், விரயத்தில் குரு பகவானும், ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு இணைந்திருப்பதும் வருமானத்திற்குள் குடும்ப செலவுகளை சமாளிப்பதில் சிரமமாக இருக்கும். உஷ்ண சம்பந்தமான பிணிகளினால் சரும உபாதைகள் உடலை வருத்தும். குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே அனுகூலமற்ற நிலைகளில் சஞ்சரிப்பதால் திருமண முயற்சிகளில் தடங்கல்களும் தாமதமும் குழப்பமும் மேலிடும். சுகஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் பழைய கடன்கள் தொல்லை தரும். நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவும் குடும்ப பிரச்சனைகளினால் கவலையும் ஏற்படும். கணவன் மனைவியரிடையே பரஸ்பர அந்யோன்யம் குறையும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் மிகவும் அவசியம். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடும். நண்பர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்படுவதால் மனதில் வேதனை ஏற்படும். பேச்சிலும் செயலிலும் நிதானம், பொறுமை அவசியம். உத்தியோகம். ஜீவனக்காரகனான சனி பகவான் சூரியனுடன் இணைந்து பாகிஸ்தானத்தில் சஞ்சரிப்பது வேலை பார்க்கும் இடத்தில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மேலதிகாரிகளுடன் கருத்து வேற்றுமையும் விவாதமும் ஏற்படக்கூடும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் மேலிடும். தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் மறுக்கப்படும். வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் மிதுனராசி அன்பர்கள் சக ஊழியர்களுடனும் நிர்வாகத்தினருடனும் சற்று பொறுமையுடனும் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். தொழில் வியாபாரம். சந்தை நிலவரம் சற்று கடினமாகவே இருக்கக்கூடும் என்பதை சனி மற்றும் செவ்வாயும் ராகுவும் சஞ்சார நிலைகள் தெளிவாக குறிப்பிடுகின்றன. நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். சரக்குகளின் விற்பனை விலையை குறைக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். மிகவும் சாதுரியமாகவும் பொறுமையாகவும் நிலைமையை சமாளிக்க வேண்டிய மாதம் இது என்பதை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. கலைத்துறையினர். கலைத்துறையை தனது பிடியில் வைத்துக் கொண்டுள்ள சுக்கிரன், புதன் ஆகிய இரு கிரகங்களும் அனுகூலமாக இல்லை. ஆதலால் வாய்ப்புகள் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. வருமானமும் தேவைக்கு சற்று குறைவாகவே இருக்கும். வாய்ப்புகளை தேடி அலைய வேண்டியிருக்கும். கையில் இருப்பதை கொண்டு சிக்கனமாக செலவு செய்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. அரசியல் துறையினர். சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரு அரசியல் கிரகங்களுமே இம்மாதம் முழுவதும் சுபபலம் பெற்றிருக்கவில்லை. ஆதலால் கட்சியில் ஆதரவும் செல்வாக்கும் குறையக்கூடும். தசாபுக்திகள் அனுகூலமாக இல்லையெனில் வீண் பழிகளுக்கு ஆளாக நேரிடும். சிலர் சட்ட ரீதியான பிரச்சனைகளிலும் சிக்கிக்கொள்ள வாய்ப்புள்ளது. மாணவ மாணவியர். கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. மனதில் ஏற்படும் சபலங்களினால் படிப்பில் மனதை செலுத்துவது சிரமமாக இருக்கும். ஒரு சிலருக்கு தகாத சேர்க்கை ஏற்படக்கூடும் என்பதையும் கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை தவிர்த்தல் அவசியம். புதன்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றிற்கு சென்று தரிசித்துவிட்டு வருவது பாதுகாப்பை அளிக்கும். விவசாயத்துறையினர் பூமிக்காரரான செவ்வாய் ஜென்மராசியில் நிலை கொண்டுள்ளதால் வயல் பணிகள் சற்று கடுமையாகவே இருக்கும். அதிக உஷ்ணத்தினால் உடலில் சோர்வு அதிகரிக்கும். அதன் காரணமாக வயலில் முழு கவனத்தையும் செலுத்துவது சற்று கடினமானதாக இருக்கும். கால்நடைகளின் பராமரிப்பில் பணச்செலவு சக்திக்கு மீறி ஏற்படும். சில தருணங்களில் புதிய கடனை ஏற்க நேரிடும். கூடிய வரையில் தவிர்ப்பது நல்லது. பெண்மணிகளின் நலன்களுக்கு அதிகாரம் கொண்ட குரு, சுக்கிரன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்களுமே அனுகூலமாக இல்லை. சனி பகவானும் ஆதரவான நிலையில் சஞ்சரிக்கவில்லை. குடும்பத்தின் எதிர்காலம் பற்றிய கவலை மனதை அரிக்கும். வருமானத்திற்குள் குடும்ப செலவுகளை சமாளிப்பது சற்று கடினமே. பரிகாரம்: செவ்வாய், வெள்ளி ஆகிய இரு நாட்களிலும் திருக்கோயிலொன்றில் விளக்கேற்றுவது நல்லது. சந்திராஷ்டம தினங்கள் மாசி 12 இரவு முதல் 14 வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.